என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் ஒழுங்காய் பாடுபடு,
பாடுபடு வயல் காட்டில்
உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
கருப்பென்று சிவப்பென்று வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
பொறுப்புல பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புல பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் எந்த படி பறக்க வேண்டும் எங்கு ஒரு
சின்ன கொடி
அது பஞ்சம் இல்லை என்னும் அந்த கொடி வள்ளலார் கண்டெடுத்து அந்த கொடி விவசாயி.
பஞ்சம் அந்த கொடி விவசாயி விவசாயி கடவுள்.
படித்தா இருக்க வேணும் பொம்பளை, ஆனா இங்கிலீஷ் படிச்சாலும் நம்ம தமிழ்நாட்டிலே படித்தா இருக்க வேணும் பொம்பளை. உங்க சொல்படியே நடந்துக்கு சொல்லுங்க. தமிழன் தமிழனை காப்பாற்றிக்க வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழனாக வாழ வேண்டும். இந்த பிறப்பை அடுத்தவனுக்கு விட்டு கொடுத்துடாம அடுத்த நாட்டுக்காரனுக்கு நம்ம அடிமையாக விடாமல் வாழ்வதை முறையாக வாழ்வதற்கு முறையாக பாடலை பாராட்டி ஐம்பத்தி ரூபாய் கொடுத்து படுத்துகிறார்கள். சாமி முறையான விவசாயி. அவருக்கு தெரியாத இந்த விவசாயத்துல அவருக்கு தெரியாத வேலையே கிடையாது. என்னுடைய பெரிய ஆத்மார்த்த திருப்தி என்னன்னா அவருடைய நிலங்களை தான் கண்டிப்பா விற்கவே மாட்டோம். எந்த காலத்திலும் எங்க வேணாலும் கட்டிக்கலாம். நிலம் கிடைக்குமா? அந்த நீர். அப்படிப்பட்ட விவசாயத்தை அழிக்காமல் பாதுகாக்கிறது விவசாய கையில தான் இருக்கு. அந்த விவசாயத்தை பாதுகாக்கணும். தயவு செய்து அந்த ஓ கடையில் கொடுக்குற ரேஷன் அரிசியை ஆட்டுக்கும் மாட்டுக்கும் வைக்காம தயவு செய்து அதை சாப்பிடுங்க. சுகர் வராது அதில். அதான் உண்மையான விஷயம். இந்த ஐம்பத்தஞ்சு ரூபா அரிசி, அறுபது ரூபா அரிசி, தீட்டின அரிசியெல்லாம் தின்னுங்க திங்க ஏகப்பட்ட வியாதி வருது. உணவே மருந்தாக இருந்துச்சு, இப்போ மருந்தே உணவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கையும் பையுமா தான் தெரிகிறான். காலையில் பார்த்தா திடு திருன்னு ஒருத்தன் தண்டி வயிற்றை தள்ளிக்கிட்டு ஓடுறான். ஏன்டா அப்படி ஓடுறேங்கிற, நான் ஓடுறேன்னா டாக்டர் செத்து போயிடுவேங்கிறான்.
ஆஹா,
சரி, செத்து போன செத்து போயிடுவேன்னு சொன்ன டாக்டர் எங்க இந்த பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கான்.
சரி. ஓ
அவனுக்கு தண்டி வயிற்றை தள்ளிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு.
ஆஹா,
அவருக்கு அந்த நிலைமை தான், இவருக்கு அந்த நிலைமை தான்.
அதனால கவனமா இருக்கணும். வீட்டுல அந்த அன்னைக்கெல்லாம் என் ஆத்தாலாம் ஒண்ணும் இல்லை, ரெண்டு மிளகா
ரெண்டு மிளகா
ரெண்டு பூட்டு மல்லு இந்த அம்மியில வச்சு இந்த அப்படி அரைக்கும்,
ம் ம் ம்
அப்படி வலிச்சு அள்ளிக்கிட்டு வரும். மூக்கு செளிக்கு செல்லும் அதில் தான் விழுகும் வேர்வை கிருவெல்லாம்.
ஆமா ஆமா.
ஆனா அதை சாப்பிட்டோம்னா பத்து இட்லி குப்பு குப்புன்னு தள்ளலாம். அப்போ உணவு உணவு அப்படி இருந்துச்சு. இப்ப காலையில சட்னி வைக்கிறேன்னா அக்கா தங்கச்சி அடிச்சுக்கிறா, நீ வையடி நீ வை, நான் கூட்டுனேன் பெருக்கினேன் சாமான் கழுவுனேன் மசிர புடுங்கினேன்.
ஆ? ஐயோ.
என்னடா அந்த கச்சமான வேலையான உத்து கவனிச்சோம்னா ஒரு மசிரும் இல்லை, சொப்பு மாதிரி ஒரு மிக்சி, அதுல ஒரு தக்காளி ரெண்டு பட்டை மிளகா பச்சை மிளகா போட்டுட்டு பட்டல தட்டி விட்டு இது பாட்டுக்கு அமுக்கிக்கிட்டு நிக்குது.
ம். சரி. சரி. ஆஹா. ஆமா.
அது ஒரு அது ஓடுது.
ம்.
திறந்து பார்த்தோம்னா காலில இருந்து தண்ணி அடிச்சு விட்டு வாந்தி எடுத்து கிடக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு சட்னி.
ஆமா. ஆமா.
அது மிஞ்சி போனா இருக்குமா? அன்னைக்கெல்லாம் திருப்பதி பாதநடையா போயிருக்கோம், பழனிமலைக்கு பாதநடையா போயிருக்கோம். இந்த மாதிரி சட்னியை தான் அரைச்சி கொண்டு போனோம். ஒரு வாரம் கெடாது. சப்பாத்தியில இந்த தக்காளிக்கெல்லாம் போட்டுன்னு அப்படியே சுண்ட வதக்கிடுவாங்க, அப்படியே இருக்கும்.
ம். ஆமா.
என்ன பண்ணி வேகமான சமையல், வேகமா சாப்பிட்டு வேகமா போய் சேர வேண்டியதுதான். கவனமா இருக்கணும். கவனமான உலகத்துல இருந்திருக்கோம். உருவத்தை பார்த்து இந்த ஊரு மதிக்குது, உருவத்தை பார்த்து இந்த ஊரு மதிக்குது. ஒரு படியா கருத்தை சொன்னா உலகம் சிரிக்குது.
உருவத்தை பார்த்து உலகம் சிரிக்குது, உருப்படி போனா உலகம் சிரிக்குது.
உருவத்தை பார்த்து இந்த ஊரு மதிக்குது, ஒரு படியா கருத்தை சொன்னா உலகம் சிரிக்குது. நல்லதை சொல்ல யாரும் இல்லை, நியாயத்துக்கு மதிப்பும் இல்லை. நாடு போற போக்க பார்த்தா எதுவும் சரியில்லை. நல்லதை சொல்ல யாரும் இல்லை, நியாயத்துக்கு மதிப்பும் இல்லை. நாடு போற போக்க பார்த்தா எதுவும் சரியில்லை. உருவத்தை பார்த்து இந்த ஊரு மதிக்குது, ஒரு படியா கருத்தை சொன்னா உலகம் சிரிக்குது. படிச்ச பிள்ளைங்க வேலைக்காக தேடி அலையுது, அதை அடக்கி ஆளு கூட்டத்தாங்க அருகில் இருக்குது. படிச்ச பிள்ளைங்க வேலைக்காக தேடி அலையுது, அதை அடக்கி ஆளு கூட்டத்தாங்க அருகில் இருக்குது. கஷ்டப்படும் ஏழை குடும்ப கண்ணீர் வடிக்குது, கஷ்டப்படும் ஏழை குடும்ப கண்ணீர் வடிக்குது. பாடாதது எதுவும் இல்லை. கல்லாதவன் படிச்சிடணும், இல்லாதவன் சிரிச்சிடணும். கல்லாதவன் படிச்சிடணும், இல்லாதவன் சிரிச்சிடணும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க நல்லா உழைக்கணும். உருவத்தை பார்த்து இந்த ஊரு மதிக்குது, ஒரு படியா கருத்த சொன்னா உலக சிரிக்குது.
இந்த பகுதியில தாய்மார்களை பற்றி நம்ம குறை சொல்றதுக்கு வேலையே கிடையாது. விடியும் பொழுது காலையிலேயே சாணம் தெளிச்சிருவீங்க. எல்லா வேலையும் முறையா நடக்கின்ற பகுதி இந்த தஞ்சை பகுதி. இந்த தஞ்சை மாவட்டம் நாங்கள் தென்னாட்டில் இருக்கிறதுனால ஏகப்பட்டதாக பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறோம். நாடு ஏன் இவ்வளோ குட்டிச்சேரா போச்சு அப்படின்னா குடி ஒரு காரணம். குடி ஒரு காரணமாக இருந்தாலும் குடியாத வீடு விடியாதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு காலத்தில் இந்த பூமியை தோண்டணும்னா பொண்ணும் பொருளுமாக பெரிய ஆபரணங்கள்லாம் கிடைச்சிச்சு.
ம்
இந்த பூமிக்குள்ள இருந்து பொண்ணும் பொருளுமா கிடைச்சிச்சு. ஒன்றும் இல்லை, இந்த கொட்டாய்க்கு பின்னாடி போய் தோண்டு
ம்
பாட்டில் தான், வீசந்திர கப்பு தான்.
ஆஹா,
ஒரு வாய்க்கால தோண்டு வீசந்திர கப்பு தான், பாட்டில் தான். நூறு நாள் வேக்கில் வேலை பார்க்குற பொம்பளை எல்லாம் காலில் கிழிச்சுக்கிட்டு வருதுங்க.
பாட்டில் வச்சுக்கிட்டு
வெறும் ஒரு காலத்தில் அந்த ஆத்துலையும் குளத்துலையும் நீச்சல் அடித்து விளையாண்டோம். இன்னைக்கு விளையாட முடியுமா? அந்த ஆத்துக்குள்ள வெறும் பாட்டிலாக கிடக்கு.
முடியலையே.
இப்போ பாட்டிலையும் பத்து ரூபா போட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டான்.
ஐயோ.
அதனால பலே குடிக்காரன்லாம் இருக்கான்ல, அவன் அங்கேயே கிடக்குறான்.
ம்
எப்படா அந்த பாட்டில் குடிச்சு விட்டு வைப்பான். உடனே அந்த பாட்டில் எடுத்து பத்து பாட்டில் சேர்த்து நூறுரூவா ஆயிடுச்சு. அவனுக்கு ஒரு கட்டிங் ஆகி போச்சு.
ஆ சரி.
அப்படி போயிடுச்சு. என்ன பண்றதுன்னே தெரியாம உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கா. கவனமா வாழுங்க. இஸ்லாம் மதத்தில் பிறந்து நம்ம நாட்டுக்காக இந்தியனுக்காக போராடியவர் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். நினைத்து பார்க்கணும், ஒரு மனிதனை நினைத்து பார்க்கணும். இந்த நாட்டுக்காக ராமேஸ்வரத்தில் பேய்க்கடும் என்ற இடத்தில் ஜீவ சமாதின்னு சொல்லும் தெய்வ பிறப்பு அவர்களாம். அவர் காட்டிய வழியிலே நம்ம நடக்கணும் இந்த உலகத்துக்காக. அதனாலதான் உலக நாடுகளே வியந்து பார்க்க அளவிற்கு இன்னைக்கு உலக நாடுகளே பயப்படுது இந்தியாவை கண்டு. வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வல்லரசாகணும் கனவு கண்டார். கனவு காலங்கள் இளைஞர்களே, கூடையை போட்டு வானத்தில் ஏறுவதை விட கூடையை போட்டு கூடை மேலே ஏணியை போட்டு ஏறுவதை விட வானத்தில் ஏணியை போட்டு லட்சியத்தோடு ஏறுங்கள் என்று இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தார் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.
ஆமா,
அந்த மண்ணில் பிறந்திருக்கோம், கவனமாக வாழணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பகவத்கீதை இருக்கணும், ஒரு திருக்குறள் இருக்கணும், இல்லைன்னா ஒரு இஸ்லாம் அந்த புத்தகமாவது இருக்கணும். எல்லாம் ஒரு மதத்தில் சொன்னதான் எல்லாத்துலேயும் மூன்று மதமும் ஒன்றுங்கிறது. ஏன்னா நம்ம மதத்தில் தான் ஊதுவத்தி சூடோ சாம்பிராணி எல்லாத்தையும் போடுறோம். போட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு நம்ம மதத்தில். அந்த மதத்திற்கு தகுந்த மாதிரி நம்ம வாழணும். அந்த கண்ணியத்தோடு வாழுங்கள், எல்லோரும் லட்சியத்தோடு வாழுங்கள் சொல்லி. ஏன்னா இன்னைக்கு நிலைமை சரியில்லாமல் போயிட்டு இருக்கு.
சரிங்க.
நான்லாம் வீட்டில் படுக்கும்போது அம்மிக்கல் பக்கத்தில் படுக்க மாட்டேன்.
ஏன்
என் முண்டாட்டி சோத்தை போட்டுட்டு அம்மிக்கல்லையும் பார்க்குறான், என்னையும் குரு குருன்னு பார்க்குறான்.
ஏப்பா?
என்ன செய்வான்னு யாருக்கு தெரியும்?
ஐயோ,
காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்.
ஆ
செத்து போயிட்டே தலையில் வச்சு போச்சிருவாங்க.
போச்சுரா.
அந்த காலத்தில் ஒரு கிராமத்தில் எங்கேயாவது ஒரு அம்மிக்கல், நாலு அம்மிக்கல் கிடக்கும் ஒரு கிராமத்தில்.
ஆமா
எங்கேயாவது ஒரு ஆட்டுக்கல், தூக்க முடியாத ஆட்டுக்கல்லாம் கிடக்கும்.
ஆமா.
இப்போ வீடு தேடி மயானம் வந்துருச்சு இல்லை, அந்த மாதிரி வீடு தேடி தலப்பாக்கட்டு பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணிங்கிற மாதிரி தலப்பா, அதே மாதிரி அம்மி, குடகல், காய்கறி எல்லாம் ஒரு போன் கால் பண்ணால் போதும், எல்லாம் வீடு தேடி வந்துருச்சு.
ம் ஆமா.
மயானத்தை கூட கொண்டு வந்துட்டான். இது உன் இடம், எனக்கு ஐயாயிரம் ஏக்கர் இருக்குடா, இந்த புதூர் ரோட்ல இருந்து திருநாகேஸ்வரம் வரைக்கும் கிடக்கிற ஏக்கர்லாம் எனக்கு தான்டா அப்படின்னு கொஞ்சம் சொல்றான்.
ம்.
காலரை தூக்கிட்டு. ஆண்டவன் என்ன சொல்றான், அடையாண்டா புரியாத பயலா இருக்கியே,
உனக்குன்னு.
உன் பாட்டனியே உன் ஊர்ல நான் தாண்டா வாங்கி போட்டிருக்கேன், உங்களுக்கெல்லாம் வேற எங்கேயும் இடம் இல்லைடா, உன் ஊர்ல தான்டா இடம் இருக்கு.
ம். ஆமா. ம்.
உனக்கு உன் பாட்டனை வாங்கி போட்டது இங்கே தான், உன் தாத்தா வாங்கி போட்டது இங்கே தான், உன் அப்பனை வாங்கி போட்டது இங்கே தான், நாளைக்கு ஒன்றை தூக்கி போடுறது இங்கே தான்டா, இந்த இடத்த விட வேற உலகத்துல எங்க இருக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்றான்.
ம். இங்கதான்.
அப்ப எப்படி இருக்கணும் தாய்மார்கள்லாம் அந்த ஒழுக்கத்தோடு அன்னைக்கு இருந்த மாதிரியே ஒருத்திக்கு ஒருவனாக இந்த பண்பாடோடு வாழணும். இன்னைக்கு நடக்கக்கூடிய வள்ளி திருமண நாடகம் சிறப்பு மிக்க வள்ளி திருமணம். இந்த வள்ளி திருமண நாடகத்தை கடையில் தான் சுபாதோஷம் உள்ள பெண்களுக்கு சுபாதோஷம் உலகுங்கிறது ஐதீகம். நாளைக்கு நடக்கக்கூடியது ராமாயணம், ராம நாடகம், மிக சிறப்பு வாய்ந்த நாடகம். ஒவ்வொரு மேடையிலும் ராம நாடகம் நடத்திய தீரங்கிறது ஐதீகம். ராமனுடைய பட்டாபிஷேகத்தை பார்ப்பது மிகவும் அரிது என்று சொல்லுவார்கள். அதனாலே சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமில்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். அப்படின்னா அப்ப ராமனை விட முருகப்பெருமான் பெரியவரா அப்படின்னா ஒண்ணும் இல்லை. மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மன் இந்த மூணு சேர்ந்த கடவுள் தான் சரவண பவ என்ற ஆறு எழுத்து. இதுக்குள்ளதான் எல்லாம் அடங்கியிருக்கு. எல்லாமே அவனுக்குள்ளே அடக்கம். அவனை வணங்கணும். முருகப்பெருமான்கிட்ட கேட்டோம்னா குழந்தை வரம் கிடைக்கும். அதனால இன்னைக்கு நடக்கக்கூடிய வள்ளி திருமண நாடகத்தை மாலை மாட்டுகின்ற காட்சியை தாய்மார்கள் எத்தனை பெண்களை பெற்றிருப்பீங்க, கல்யாணம் ஆகாம பல வருஷமா இருக்கும். இன்னைக்கு அந்த மாலை மாட்டுகின்ற காட்சியை கண்டுகளித்தால் செவ்வாதோஷம் விலகி அந்த பெண்களுக்கு கூடிய விரைவில் கல்யாணம் ஆகுங்கிறது ஐதீகம். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆகும், ஆனவங்களுக்கு விவாகரத்து ஆகும், குடும்ப வீட்டுக்கு விட ஆகும். பக்கத்துல தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அங்க போய் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கேன்.
டிவோர்ஸ்.
அந்த மாதிரி இருக்குன்னா பரவாயில்ல. இங்க நடக்கக்கூடிய நாடகத்தில் முருகவேலனாக, வேலன் வேடன் விருத்தனாக, வயோதிகனாக இந்த மேடையிலே காட்சி கொடுக்க காத்து கொடுக்கின்ற உங்கள் அபிமான செல்வன் எங்களுடைய மன்னார்குடி கண்டெடுத்த அதாவது சிறப்பு வாய்ந்த ஒரு ராஜபாத் அற்புதமான பாடகன் விவேக் அவர்கள் இந்த பொன்னக்கமடையிலே வேலன் வேடன் விருத்தனாக காத்து கொடுக்கிறார்கள். கவிக்கள் காலுமாடும் புதுக்கோட்டையிலிருந்து வருகிறது இருக்கின்ற உங்கள் அபிமானத்தை பெற்ற புஷ்பலதா அவர்கள் ஸ்ரீ வள்ளியாக வர காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடகத்திலே கானத்தில் பிரியர் தேவகான இசையமுதம் கலக்கல். கலக்கல் அப்படின்னா இந்த வள்ளி திருமணத்தை மட்டும் தான் கலக்கல் இருக்கும். ஆடல் பாடல் குத்தாட்டம் ஒயிலாட்டம் மயிலாட்டம் மூணு கலந்த நகைச்சுவை கலந்த வள்ளி திருமணம். இதுல வந்து கர்நாடிக்ஸே அதிகமா இருக்காது. ஆடல் பாடல் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய நாடகம் அந்த நாடகம். திடீர்னு பார்த்தீங்கன்னா வள்ளி திருமணத்தை ராமாயணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க, மகாபாரதத்தை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாம் மற்ற நாடகத்தை கலக்க முடியாது. ஹரிச்சந்திராவில் ஒரு மகாபாரதத்தையும் ஒரு ராமாயணத்தை கலக்க முடியாது. இந்த நாடகத்தை மட்டும் தான் கலக்கலாம். நல்ல சமுதாய கருத்து அதோட சேர்ந்து வரும். அற்புதமான நாடகராக நடிக்க வந்திருக்கின்ற குட்டை ஆளு குட்டை அகத்திய மாறி உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லாதிட வேண்டும், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும் அப்படின்னு வரக்கூடிய நாரதர் உங்களை அபிவாத்து விட்டேன். சத்தியப்பிரியன், எங்களுடைய காரைக்குடி சத்தியப்பிரியன் அவர்கள் நாரதர் கழகப்பிரியன் அவராக காத்து கொடுக்கிறார்கள். இந்த அரங்கிலே அற்புதமான இசை சக்கரவர்த்தி ஆர்மோனிய இசையரசு இவங்கெல்லாம் நீண்ட காலம் நீண்ட ஆயுள சௌபாக்கியம் அந்த ஆத்தா கொடுக்கணும். அதுவும் நாடகத்திலே சிறந்த நாடகம் ராம நாடகம். அதிகமான தமிழ்நாட்டில் ராம நாடகத்தை அதிகமான நடத்தி நல்ல விழிப்புணர்வை ஆன்மீகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற இந்த தெய்வங்கள் நூறாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று எங்களுடைய கலைக்குழு சார்பாக வாழ்த்துகின்றோம். பாசத்துக்குரிய
இளங்கோவன்
நம்மளுடைய இளங்கோவன் எங்களுடைய
நீதிமன்றத்தில் பணிபுரிந்து கொண்டு இந்த வேலையும் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க.
நீ இல்ல இல்ல நீதிமன்றத்தில் பணிபுரிந்து கொண்டு இந்த வேலைக்கு வர்றீங்கன்னா நீங்க வராட்டினாலும் இழுத்துரும். யாருன்னா கலைவாணி. இந்த கலைவாணி அந்த வாய்ஸ் சாரீரத்தை கொடுத்துருக்கா. ஒண்ணு தெரிஞ்சுங்க ஐயா, இந்த சாரீரம் இருந்தா நீதிமன்றத்தில் நீங்க இருக்க முடியாது.
உண்மா
உங்களுக்கு இந்த தொண்டையை ஆண்டவன் கொடுத்ததுனாலதான் உங்களை இழுத்து இங்க உடனே விட்டுருக்கேன். என்ன காரணம்னா, இப்ப கையில் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த கையை ஏற்படுத்திக்கலாம்.
ஆமா,
ஒரு கால் இல்லையா அந்த பிளேட்டு வச்சு கால் நடந்துக்கலாம்.
ரசிக்கலாம்
ஒரு கண் இல்லையா கண்ணை வாங்கிக்கலாம். இந்த தொண்டை போயிடுச்சுன்னு வச்சுக்க, இந்த டாக்டர் போய் என் தொண்டையை மறுபடியும் அதே மாதிரி தொண்டையை உண்டாக்குன்னு சொல்ல முடியுமா? பண்ண முடியுமா? இந்த இது வந்து இறை இறைவன் கொடுத்தது.
முடியாது.
அவங்க அவங்களுக்கு தொடர்ந்த வாய்ஸ் அந்த கலைவாணி கொடுத்த வரப்பிரசாதம் நீண்ட ஆயுள் சௌபாக்கியம் பெறுக.
கலைவாணி கொடுத்தது.
இருந்தாலும் நல்ல வருமானம், ரெண்டு வருமானம் சம்பாதிக்கிறீங்க.
ஆமாமா,
அதுல ஒரு வருமானத்தை நல்ல கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க, செய்யணும், நிறைய செய்யுங்க, நிறைய செய்யுங்க.
செஞ்சிட்டு தான் இருக்கோம், செஞ்சிட்டு இருக்கோம்.
ஆனா அவர்கள் ஆறுமணி பெண்பாட்டு
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
கண்ணதாசன் நான் இல்லை,
கவிஞர்
கண்ணதாசன் நான் இல்லை.
காளிதாசன் நான் இல்லை, கண்மணியே உன்னாலே கவிஞனான தன்னாலே. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
கேளு. சூப்பரியா. இப்பேற்பட்ட பெட்டி அப்படின்னா ஹார்மோனியஸ்ட்னா என்ன? சங்கீத வித்துவான். ஏன் இப்படி லோக்கலா இறங்கி இந்த பாட்டை பாடுறாரு தெரியுமா? எவ்வளவு லோக்கல்ல இறங்கிட்டான். இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு அந்த மாதிரி இந்த பாட்டை பாடலன்னா என்னையா பெட்டிக்காரு அந்த காலத்துல உள்ள பாட்டு மாதிரியே பாடிக்கிட்டு கிடக்கிறாரு அப்படிம்பாங்க. ஆனா இளைஞர்களுக்கு அந்த மாதிரி பாடுவீங்க, அன்னைக்கு உள்ள பாட்டையும் பாடுவீங்க.
நிறைய நிறைய ஊர்ல பாடுனேன்.
சில்லென்று பூத்த சிறு நெருந்து காட்டினிலே நின்று கூறி நிறுத்தி வழி
நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே
நிற்குமோ
நின்றது போல் நின்றால் நெடும் தூரம் பரவுதால் நிற்குமோ நிலைக்குமோ?
சுகம் பெறுமோ?
ஆமராசா ஆமராசா.
செந்தமிழ்தேன் மொழியார் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியார்
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியார்
பைந்தமிழ் இசையில் பழரசம் தருவார் பருகிட தலை குனிவார்.
இடத்தலை குனிவாள்.
காட்டினில் பிறந்தவளோ அவள் தான் கற்பனை இழந்தவளோ.
காட்டிலும் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ சேற்றினில் வளர்த்த செந்தாமரையோ
செவ்வந்தி பூஜரமோ
சேற்றினில் வளர்த்த செந்தாமரையோ பூஞ்சரமோ
செவ்வந்தி பூச்சரமோ அவள் செந்தமிழ்தேன் மொழியார் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியார் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியார்.
மலர் கொடியால் நிலாவென சிரிக்கும்.
பைந்தமிழ் இசையில் மடரசம் தருவாள் வருகிற தலை குனிவார்.
பலே பலே, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதெல்லாம் இன்னைக்கு ஏத்துக்கிற காலமா?
இதை நிறைய ஊர்ல பாடிட்டு இருக்கும்போது
அதனாலதான் மாறி என்ன நடந்துச்சு?
இவர் என்ன டி ஆர் மகாலிங்கத்தை காலத்தை விட்டுட்டு எட்ட வரமாட்டாரா அப்படின்னு நிறைய ஊர்ல கேட்டதுனால இந்த மாதிரிலாம் எடுக்க வேண்டியதா போச்சு.
இதை விட்டுட்டு இன்னும் கீழே போயிடணும் ஐயா. ஊம் சொல்றியா மாமா, ஊம் சொல்
உங்களுக்கும் சொல்றியா?
அப்படி இருக்கு. இங்கே சிறப்பான முறையை மிருதங்க சக்கரவர்த்தி கோடையடி குமரன்
வெள்ளூரை சேர்ந்த செல்வம் அவர்கள்
செல்லூரை சேர்ந்த செல்லூரை சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருதங்க மட்டும் வழக்கண்டவள். Super super super. இங்கே அடுத்தபடியா ஆல்ரவுண்ட் மாஸ்டர் நம்மளுடைய குழந்தை,
வல்லகுளம் கனகராஜ், வல்லகுளத்தை சேர்ந்த கனகராஜ்.
நம்ம எங்களுடைய புதுக்கோட்டை சங்கத்தில் ஒரு ராஜபாட்டு இருக்கார் கனகராஜ். என் மாப்பிள்ளையை மறக்க முடியாது. கனகராஜ் அவர்கள் ஆல்ரவுண்ட்.
என் ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் பொழுதுதான். நீ தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் பொழுதுதான். பெண்ணோடு முன்னும் இல்லை, பெண்ணோடு வாழும் இல்லை, நான் தூங்க மாட்டேன் பொழுதுதான். என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் பொழுதுதான்.
கனகராஜுக்கு இந்த பாட்டுல மட்டும் இல்லை, ஏக பாட்டுல வேலை இருக்கு, நல்ல வேலை இருக்கு. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருவருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருவருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். இதுல ஆள்ரவுண்டுக்கு வேலை இருக்கா? இந்த மாதிரி அடுத்த அடி இருக்கணும்னு வச்சுக்க, அதை விட தாண்டி வேலை இருக்கு. இங்க சிறப்பான முறையிலே பக்கம் வேலையாக சிறந்த தாளத்தை சேர்ந்து தாள மாஸ்டர் பெண்ணாடம் அன்பழகன் அவர்கள் தாளம்.
பெண்ணாடம் அன்பழகன்.
Super super. இத்தனை ஒன்று தான். ஆனா உனக்கு வேலை இல்லை, ரொம்ப குறைவு. உன் ஜாமானை தூக்கிட்டு வர்றது ரொம்ப சிரமமான விஷயம் தான்.
ஆமாங்க, பத்து பத்து டயர் போட்ட டாரஸ்ல தான் ஏற்றிட்டு வரணும் அதை.
தாளம் ரொம்ப நன்றி. இங்கே சப்பு சப்புன்னு அடிக்கிறாரு. சப்பு கொடு, சப்ப கொடு. இந்த நாடகத்திலே அற்புதமாக வண்ண கலையரங்க சீர் அலங்காரம் அமைந்திருக்கின்ற ரவிச்சந்திர சீர் கம்பெனி அவர்களுக்கு நன்றி வணக்கம். அவர்களுடைய சீர் கம்பெனி இந்த நாடகத்திற்கு தெளிவான ஒளிமொழி.
ஆமா
ஒரு நாடகம் சிறக்கணும்னா நல்ல நடிகர்களை போட்டாலும் நல்ல இசைக்கலைஞர்களை போட்டாலும் எப்பேற்பட்ட சிறந்த நடிகர்களை கொண்டு வந்தாலும் எல்லாத்தையும் எடுத்துக் கொடுப்பது ஒலி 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 ஒலி.
ஆமா. ம்
சிறந்த பகுதியிலே ஒளிபெருக்கி
நிசார்.
S R audios, S R S R நம்ம Palaiyur Palaiyur S R S R S R S R S R துப்பாக்கி மாதிரி இருக்கணும். Super best and best audios. வேகமாக அற்புதமான ஆடியோஸ். ஆமா, இந்த மாதிரி இருந்தால் தான் ஏற்றுறமோ ஏற்று டான்ஸுக்கார புள்ள வந்ததும் எந்த அளவுக்கு திரும்ப முடியும் திரும்பி விடும். சிறப்பு, நன்றி. இந்த நாடகத்திலே நகைச்சுவை நடிகராக என்னை ஆளாக்கி உள்ளே அமர்ந்திருக்கின்ற குருநாதர். உண்மையிலேயே இந்த நாடகம் இந்த வருஷம் என் வாத்தியாரு இந்த நாடகத்தை வாங்கி நடத்துவாரா அப்படின்னு பெரிய ஆச்சரியம்.
உண்மை உண்மை.
இந்த தெய்வம் சாதாரண தெய்வம் கிடையாது. தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மனிதர்களிலே சில மனிதர்கள் தான். அதினுடைய வாத்தியார் மிகவும் தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவர். ஏன்னா ராமனுடைய அடிதாரத்தை பூசியவர்.
ம்
அவர் உருவாக்கிய பொட்டுல உருவானவன் கலியபெருமான். இன்னைக்கு நான் புதுக்கோட்டையில நான் ஓரளவுக்கு இதை இருக்கிறேன்.
குருவை மிஞ்சிய சிஷியன் இருக்க முடியாது. அவருடைய காமெடிக்கெல்லாம் உலகத்திலே காமெடியன் இல்லை. என் எஸ் கிருஷ்ண மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு நகைச்சுவை, ஒரு நாகரிகமான பேச்சு. அவரை கற்றுத்தான் மேடையிலே அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பன் பெரியப்பெல்லாம் ஒன்னா உட்கார்ந்து பார்க்கறது நாடகங்கிறதுனால முடிந்த அளவுக்கு நகைச்சுவையை சொல்லலாம், அதிலே அசுசியம் இல்லாமல் சொல்ல வேண்டும் என்று என் வாத்தியாருடைய அணுகுமுறை. அந்த அணுகுமுறையை ஓரளவுக்கு பின்பற்றுறேன். இன்னைக்கு காலத்தில் சின்ன பிள்ளைங்களாம் அதெல்லாம் பேசினாதான் உட்கார்றேன்னு சொல்லுது. இருந்தாலும் அந்த வகையிலே இறைவன் அருளாலே எல்லாம் வல்ல எங்களுடைய அவருடைய மாணவங்கிற முறையில நான் வேண்டாத தெய்வம் இல்லை. உண்மையிலே நினைத்து பார்த்தால் கண்ணீர் விடுகிறது. இன்றைக்கு இந்த சன் டிவி புகழ் நம்முடைய கேபிள் டைரக்டர், இந்த பகுதியெல்லாம் கேபிள் டைரக்டராக இருந்து புகழ் பெற்றவர் கிச்சான் என்ற மாரியப்பன் என்னுடைய குருநாதர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறாருன்னா அவருடைய அவர் மூதாதைகள் செய்த புண்ணியம், அந்த அவர் நடந்து கொண்டிருக்கின்ற இறை வழிபாடு, அந்த இறைவன் அந்த தெய்வத்தை காப்பாற்றி வச்சிருக்கு. உண்மையிலே நீங்க எல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்கணும். இந்த தெய்வம் என்றென்றும் என்னுடைய வாத்தியாரை காப்பாற்றி வச்சிருக்கு. மறுபடியும் மீண்டும் ஒரு உயிர் பிடிச்சு வந்திருக்காருன்னா நல்லா அவர் எங்க போய் தங்கி இருந்தாரு, எத்தனை மாசம் ஆஸ்பத்திரியில் இருந்தாரு, எதுவுமே அவருக்கு எதுவுமே தெரியாது. கோமா ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு போயிட்டாரு. நல்லா உட்கார்ந்த ஒரு மூலையில் அழுக ஆரம்பிச்சுட்டேன். சுத்தமா எல்லாம் சுலவாகி போச்சு, முடிஞ்சு போச்சுங்கிற உயிர் மறுபிறவி அந்த இறைவன் கொடுத்துருக்காங்கன்னா எல்லாம் வல்ல அந்த இறைவனை வணங்கி நீண்ட ஆயுள் சௌபாக்கியம் பெறணும். அதோடு இந்த பெரியவருடைய ஆசீர்வாதம், இந்த கிராமத்தில் இந்த உட்கார்ந்துருக்காங்க ஐயா, உங்களுடைய ஆசீர்வாதம், எல்லாருடைய ஆசீர்வாதமும் என்றைக்கு கிடைக்கணும். என்னுடைய குருநாதர் அந்த குடும்பம் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வணங்கி மறுபடியும் சிரிப்பு நடிகராக இங்கே வருகை காத்துக் கொண்டிருக்க நாடகத்தை அமைத்துக் கொடுத்திருக்கின்ற இரண்டு தர நாடகங்களை அமைத்துக் கொடுத்த சன் டிவி நாதஸ்வர புகழ் என்னுடைய ஆசிரியர் குருநாதர் குருநாதர் கிச்சான் என்ற மாரியப்பன் இங்கே சிறப்பு மிக்க ஒரு காவலிய சிரிப்பு நடிகராக காத்துக் கொடுக்கிறார்கள். அதோடு இங்கே கலக்கடானி ஆடழகே அப்படியே சுந்தரி நாட்டிய தாரகையாக உங்களை காத்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அன்பு வந்து யாரு? ஆஹா, போதுமணி, போதும் மணி, உனக்கு போதும் மணி, இனிமே மணியை தேடாத, போதும் மணி, போதும் மணி அவர்கள் டான்சல் காமிக்கை தாய்கடிக்க காத்துக் கொடுத்தார்கள்.
போதுமணி, போதும் மணி, ஆமா ஆமா,
உண்மையிலேயே அதான் கலைஞர்களுக்கு சாப்பாடு வருஷம் வருஷம் நம்ம பாளையூர்ல அந்த ஹோட்டல்ல தான் சாப்பிடுவோம். மண்பானை சமையல், மண்பானை மீன் குழம்பு, அதான் மண்சட்டி மீன் குழம்பு, மண்சட்டி சமையல் அப்படின்னா பாரம்பரியத்தை காத்துக்கிட்டு இருக்கிற அந்த குடும்பத்தார்களுக்கு நன்றி.
அருமையா அருமையான சாப்பாடு.
அந்த ஹோட்டல் மிக சிறப்பான ஹோட்டல். அந்த சமையல்காரவங்க அந்த அளவுக்கு சிறப்பாக டேஸ்டாக சமைப்பாங்க. நடிகர்களுக்கு மட்டும் இல்லை, போகும்போது வண்டியில் எல்லாரும் அங்கே தான் வண்டியை நிறுத்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான செந்தில் ஹோட்டல். செந்தில் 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 என்னைக்குமே ஆறு பேர்ல கொண்டு கொடுங்க. உண்மையிலேயே சொல்றேன், நாங்க ஹோட்டல் சாப்பாடு சத்தியமா எனக்கெல்லாம் பிடிக்காது. ஆனா வீட்டு சமையல் மாதிரி இருக்கக்கூடிய ஹோட்டல் நம்ம செந்தில் ஹோட்டல். அங்க கொடுங்க, ஆயிரம் பேருக்கு சமைச்சு கொடுப்பாங்க. நல்ல ஹோட்டல், அறுசுவையான உணவு, சாப்பாடு. இயற்கை உணவுக்கு மாறுங்க, இயற்கையா வாழுங்க. ஏன்னா சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம். மனுஷன் சா வயிற்றுக்கு தான் பிழைக்கிறோம். பத்து நாடகாரனுக்கு சோறு போடுறது, பத்து பரதேசிக்கு சோறு போடுறது ஒண்ணு. நன்றி, வணக்கம், வணக்கம். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றால் எல்லாம் எல்லை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. தீபநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
வருவார் என் தாமீது மகிழ்வார்.
மனையிலே கொடுப்பாள், மலர்களை கொடுப்பாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
இருப்பார் தருவார் மங்கள் வாழ்வில் இருப்பார்.
அந்த தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவள்தான், நம்ம யாரும் தெய்வமும் அவள்தான்.
அவள்தான்
ஆதி அந்தமும் அவள்தான், நம்ம யாரும் தெய்வமும் அவள்தான். இரக்கத்தை கொடுப்பாள், தருவாள், இரக்கத்தை கொடுப்பாள். அவள்தான் அன்னை பராசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. நமக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், எல்லோரும் நம்மை காக்கின்றாள்.
எனக்கு ஒரு தாய்.
தாயில்லாமல் நான் இல்லை.